ஹாய், மத்தேயு 11ஆம் அதிகாரம் 27வது வசனம். சகலமும் என் பிதாவினால் எனக்கு ஒப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது. சகலமும் அப்படின்ற விஷயம் என்னென்னா, அவரால் எல்லாமே பண்ண முடியும். ஓகே, எல்லாமே அப்படின்னு கேட்டிங்கன்னா, செத்து போன ஒருத்தனை உயிரோடு கொண்டு வர முடியும். ஒருத்தன் செத்து 4 நாள் ஆனாலும் அவனை உயிரோடு கொண்டு வர முடியும். அவரால் கடல் மேலே நடக்க முடியும். அவர் சொன்னால் கடலும் காற்றும் கூட அவர் பேச்சை கேட்கும். கண்ணு தெரியாதவனை பார்வையிட வைக்க முடியும். கால் சூம்பி போயிருக்கிறவனுக்கு நல்ல கால்களை உடனே கொடுக்க முடியும். இந்த மாதிரி எக்ஸட்ரா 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 சொல்லிக்கிட்டே போகலாம். அந்த மாதிரி அவரால் எல்லாமே பண்ண முடியும். அதான் சகலமும் என் பிதாவினால் எனக்கு ஒப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அவரால் என்னென்னாலும் பண்ண முடியும். ஒரு உயிரை கொடுக்க முடியும், உயிரை எடுக்க முடியும். அடுத்து, பிதா தவிர வேறொருவனும் குமாரனை அறியான். குமாரன் எவனுக்கு அவரை வெளிப்படுத்த சித்தமாய் இருக்கிறாரோ அவனும் தவிர வேறொருவனும் பிதாவை அறியான். அதாவது என்ன அப்படின்னா, இப்போ உலகத்தில் கோடிக்கணக்கான மக்கள் இருக்கிறாங்க, சரிங்களா? ஆனால் இப்போ அந்த வீடியோ பார்க்குற நீங்கள், உங்களுக்கு இப்போது அந்த இயேசு கிறிஸ்துவை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் விரும்புகிறனால இந்த வீடியோ இப்போது உங்களுக்கு வந்திருக்கு. அதனால் நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, சீக்கிரமாக இயேசு கிறிஸ்துவை பற்றி தெரிஞ்சுக்கோங்க. என்னோடய சேனலில் கூட இருக்கிற வீடியோஸை கூட பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இல்லைனா யூடியூப்பில் சர்ச் பண்ணினாலும் இயேசு கிறிஸ்து யார் அப்படின்னு அவரை பற்றி தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா இயேசு கிறிஸ்துவுக்கு நீங்கள் இயேசு கிறிஸ்துவை பற்றி தெரிஞ்சுக்கணுன்னு விருப்பம். அதனால தான் இந்த நேரத்தில் இந்த வீடியோ உங்களுக்கு வந்திருக்கு. அந்த வீடியோவை நீங்கள் பார்க்குறீங்க. ஸோ அவருக்கு விருப்பம் இருந்தால் மட்டும்தான் நீங்கள் அவரை பற்றி தெரிஞ்சுக்க முடியும். உங்களுக்கு புரியுதா? உலகத்தில் லட்சக்கணக்கான மக்கள் இருக்காங்க. ஆனால் அந்த வீடியோ இப்போ உங்களுக்கு தான் வந்திருக்கு. அதனால் நான் சொல்கிறத தெளிவாக கவனிங்க. இயேசு கிறிஸ்துவோட வருகை ரொம்ப சமீபமாக இருக்குது, ரொம்ப சீக்கிரமாக வரப்போகுது. அவரோட அடையாளங்கள் எல்லாம் நடந்துருச்சு. இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் அடையாளங்கள் மட்டும்தான் இருக்குது. அதனால் சீக்கிரமாக, துரிதமாக நான் சொல்கிறேன், சீக்கிரமாக இயேசு கிறிஸ்துவை பற்றி தெரிஞ்சுக்கோங்க. உங்களுக்கு நேரம் ரொம்ப கம்மியாக இருக்குது. ஓகே, வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு இயேசு கிறிஸ்துவை பற்றி எதுவும் தெரியும்னா கமெண்டில் சொல்லுங்கள். அடுத்த ஒரு நல்ல ஒரு இயேசு கிறிஸ்துவை பற்றின நல்ல ஒரு வீடியோவில் நம்ம பார்ப்போம். Praise the Lord. Bye.